Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உங்களை சந்தோஷமாய் இருக்கும்படி விரும்புகிறார். ஏனென்றால் இந்த நாளிலே ஆண்டவர் உங்க வாழ்க்கையிலே நன்மையானதை செய்ய போகிறார். இந்த நாளிலும் தீர்க்க தரிசனமாய் ஆண்டவர் உங்களிடத்திலே கேட்கிற காரியம், ஆண்டவர் கேட்கிறாரா? ஆமா, உங்களிடத்துல கேட்கிறாரு. என்ன தெரியுமா? மார்க் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 51ஆம் வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
இயேசு அவனை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்கிறாய் என்றார்.
இயேசு அவனை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். இந்த காலை வேளையிலும் ஆண்டவர் உங்களிடத்துல அதான் கேட்கிறார். அது மாத்திரமல்ல, அதே அதிகாரத்துல 36ஆம் வசனத்துல வாசிச்சீங்கன்னா அதே வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிக்க கேட்கலாமா?
அவர் அவர்களை நோக்கி, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் என்று கேட்டார்.
பாருங்களேன், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் என்று சொல்லி கேட்டாராம். எனக்கு அன்பானவர்களே, இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களிடத்துல என்னைக்கு நான் உனக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கிறார். What you want me to do for you? நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கிறார். எனக்கு அன்பானவர்களே, நீங்க இந்த காலை வேளையில ஆண்டவரே எனக்கு இதை செஞ்சு தாங்கப்பா, என்னுடைய தேவைகளை சந்தித்தருளுங்க அப்படின்னு நீங்க கேட்கும் பொழுது நிச்சயம் ஆண்டவர் உங்களுடைய தேவைகளை சந்திக்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் இந்த குருடன் ஆண்டவரிடத்துல அவன் கேட்டதை அவன் பெற்றுக்கொண்டான். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் எதை கேட்டாலும் ஆண்டவர் கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறார். அவர் தள்ளிவிடுகிற தேவன் அல்ல, உங்களை வேதனைப்படுத்துகிற தேவன் அல்ல. எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் எதை கேட்பீர்கள் என்று சொல்லி கேட்கும்படி ஆவலுடனே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அப்படியே காது கொடுத்து கேட்கணுமா, நீ என் பிள்ளை என்ன கேட்க போறா இன்னைக்கு, என் பையன் என்ன கேட்க போறான் அப்படின்னு சொல்லி ஆவலோடு ஆண்டவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அதை கவனித்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய வார்த்தை, ஒவ்வொரு வார்த்தையும் ஆண்டவர் கவனித்து கொண்டிருக்கிறார். இந்த கால வேளையில ஆண்டவர் உங்களிடத்துல சொல்லுகிற காரியம், நீ உனக்கு என்ன செய்யணும்ப்பா மகளே, நான் உனக்கு என்ன செய்யணும் என்று சொல்லி தகப்பன் தன் பிள்ளையிடத்துல கேட்பது போல எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் உங்களிடத்துல கேட்கிறார். இந்த கால வேளையில ஆண்டவர் உங்களை தள்ளிவிடுகிறவர் அல்ல, உங்களுடைய தேவைகளை சந்தித்து உங்களை ஆசீர்வாதமாய் நடத்துகிற தேவன். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளிடத்துல இந்த நாளிலே நீர் கேட்டீரப்பா, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி. அப்பா, அன்பு பிள்ளைகள் உம்முடைய சமூகத்தில் ஆண்டவரை கேட்டிருக்கிற எத்தனையோ காரியங்கள் உண்டாப்பா. அத்தனையும் ஆண்டவர் இந்த நாள் முதல் கொண்டு ஆண்டவரே பதிலளித்து கொண்டிருக்கும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்கள் ஜெபிக்கிற, அவர்கள் கேட்ட, உம்முடைய சமூகத்தில் மன்றாடின ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் என்றைக்கு உம்முடைய சமூகத்தை கொண்டு வந்து நிற்கிறேன் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொன்றையும் நீர் செய்தருளும் ஐயா. என் பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு கர்த்தாவே நீர் கிருபை செய்தருளும். உம்முடைய வல்லமை இறங்குவதாக, உம்முடைய பிரசன்னம் இறங்குவதாக, உம்முடைய மகத்துவம் இறங்குவதாக, உம்முடைய கரம் நீட்டப்படுவதாக. ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும் ஐயா. இந்த நாள் முதல் கொண்டு கர்த்தர் சகலத்தையும் நீர் செய்து முடித்ததற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென், ஆமென். என் அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் எதை கேட்டீர்களோ அதை பெற்றுக்கொண்டீர்கள். ஆமென், ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில தோல்வியில கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார். God bless you.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்கள் எங்கிட்டு இருக்கீங்களா? இல்லை டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்கள். கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸில் நீங்கள் பேசணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்லை, இன்ஸ்டாகிராம்ஸில் டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்கள் ஆசீர்வாதம் அடையணும் நாங்கள் விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்கே போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்கே போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாமல் எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்கள் அடையணும் நாங்கள் விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்கள் விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Praise be to God.